ஒன்று இஸ்லாம், இன்னொன்னு கிறிஸ்தவம், இன்னொன்று யூதம். இது மூன்றுமே ஆபிரகாமிய மதங்கள், ஆபிரகாமுக்கு பிறகு வந்த மதங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப பாருங்க, இந்த இஸ்லாமிய எருசலேம் தேவாலயத்தை எடுத்துக்கொண்டா அந்த இடத்திலேயே ஒரு மசூதி, அல் மைசா மசூதி என்கிற ஒரு மசூதியை கட்டி வச்சிருக்காங்க. அப்ப அது கட்டினது யார் அப்படின்னு சொன்னா உமர் அப்துல் மாலிக் என்று சொல்லப்படக்கூடிய ஒருத்தர் கட்டினார். இப்போ அந்த இடத்துல தான் ஆலயத்தை கட்டணும்னு யூதர்கள் போராடுறாங்க, கிறிஸ்தவர்களும் ஆலயம் கட்டப்படணும்னு நினைக்கிறாங்க. ஆனா இது ஏன் அப்படின்னு சொன்னா இவங்க வந்து இடிக்கிறதுக்கு அங்க முஸ்லிம்கள் சம்மதிக்க மாட்டாங்க. ஏன் சம்மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுடைய சவுதி அரேபியா மக்கா மதினா அதற்கு பிறகு புனித இடம் இந்த Al Aqsa மசூதி தான். இந்த எருசலேம்ல இருக்கக்கூடிய Al Aqsa மசூதி. இந்த மசூதிக்கு தான் அவங்களுடைய முகமது நபி இங்க வந்து இந்த இடத்துல இருந்து பரலோகத்துக்கு போயிட்டு திரும்பவும் இங்க வந்தார் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. புனித இடம். அப்ப அந்த இடத்தை இடிக்க கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க ஃபோர்ஸா நிக்கிறாங்க. ஆனா இவங்க கையில அது இருக்கு. இப்ப கிறிஸ்தவர்கள்